ரெட்ரோ நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்கு? வாங்க அதனுடைய பலன்களை பற்றி பேசுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி பொது பலன்கள். பொதுவாகவே உலகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் குருவோட வீட்டுக்கு சனி பெயர்ச்சி ஆக போகிறார். அதே மாதிரி சனி பெயர்ச்சி தான் எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா அவர் ஆயுள் காரகன். அது மட்டும்தானே காரணம், அனுபவத்தை கொடுத்துருவார். பணம்னா என்ன, பட்டம்னா என்ன, பதவினா என்ன, உறவுனா என்ன, நட்புனா என்ன, காதல்னா என்ன, வாழ்க்கைனா என்ன, குழந்தைகள்னா என்ன, இது எல்லாத்தையும் நமக்கு அனுபவ படிப்பை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர். அதனால தான் எல்லாருக்கும் பயம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏழரை வருஷம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அவனுக்கு பணம், பட்டம், பதவி, குடும்ப வாழ்க்கை, நல்ல ஒரு குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு அமையும். ஆனால் இந்த ஏழரை வருஷத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கை இருக்குது பாருங்கள், ரொம்ப அனுபவமாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், மனோ பயத்தை தரக்கூடியதாக இருக்கும், ஊர் விட்டு ஊர் போகக்கூடியது. அதனால தான் இந்த சனி பெயர்ச்சிக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். மற்ற கிரகங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், பதினஞ்சு நாள், முப்பத்தஞ்சு நாள், நாற்பது நாள், அறுபது நாள் அப்படின்னு அந்தந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி பெயர்ச்சிகள் ஏற்படும். ஆனால் சனீஸ்வரர் முடவன், ரொம்ப நிதானமாக தான் ஒரு கிரகத்தை விட்டு மாறுவார். அப்போ ஒரு வீட்டுக்கு ரெண்டரை வருஷம் இருப்பார். மற்ற கிரகங்கள்லாம் அந்த வீட்டில் இருந்து பார்க்குற பார்வையும் அவங்க வீட்டில் இருந்து நடக்கக்கூடிய பலன்களையும் சொல்வார். ஆனால் இந்த சனீஸ்வரர் உங்கள் ராசிக்கு முன்னாடி இருக்கிற வீடும் அந்த வீடும் பின்னாடி இருக்கிற வீடும், ஆக முன்னாடி வீடு ரெண்டரை வருஷம், தன் வீடு ரெண்டரை வருஷம், அடுத்த இரண்டாம் வீடு இரண்டரை வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஏழரை வருஷம் ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர். மற்றவங்களாம் பலன் வந்து ரொம்ப கம்மி. அதே நேரத்தில் மற்றவங்களாம் கொடுக்குற அந்த ஸ்திர சொத்துக்கள் ஸ்திரமாக இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனால் சனி கொடுத்தால் யார் தடுப்பர் அப்படிங்கிற மாதிரி சனீஸ்வரர் கொடுக்கக்கூடிய அந்த சொத்துக்கள், பணம், பட்டம், பதவி இதெல்லாம் நல்ல வருமானத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் ஸ்திரமாக உங்கள் குலத்துக்கே அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு அது வாழ்க்கையை தரும். இந்த சனீஸ்வரர் இந்த வருஷம் மாறும்போது கொஞ்சம் பிரச்சனையாகத்தான் இருக்கும். என்ன அப்படின்னா, சனியும் செவ்வாயும் பார்வை. அதே மாதிரி சனீஸ்வரர் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாறப்போகிறார். ஐந்து கிரகங்கள் மீனத்தில் ஒரே வீட்டில் இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. நீரினாலும் நெருப்பினாலும் பஞ்சபூதங்களாலும் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். போர் பதட்டம் இருக்கும், விலைவாசிகள் கூடும். மக்களுக்கு இந்த sani peyarchi கொஞ்சம் பிரச்சனையை தான் தரும். அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள் பார்க்கணும். இந்த நீரும் நெருப்பும் அதே நேரத்தில் பூகம்பங்களாலும் மழையினாலும் பிரச்சனைகள் என்ன? இந்தியாவை பொறுத்த வரைக்கும், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் ஆறு மாதம் சில வறட்சிகள், அதே நேரத்தில் பின்னாடி ஆறு மாதம் வந்து உங்களுக்கு வெள்ளங்கள் இருக்கும். மொத்தத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலம். சனியும் செவ்வாயும் பார்க்கும் பார்வையும், சனியும் செவ்வாயும் சேரும் காலமும், சனியும் ராகுவும் சேரும் காலமும் மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மார்ச் மாதம் இதுதான் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாறப்போகிறார். முப்பதாம் தேதி ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் மீனத்தில் சேரப்போகிறாரு. ஜூன் மாதம் வரைக்கும் இந்த ஐந்து கிரகங்கள் ஒரு சேர்க்கை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. முன்னாடி கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் சேரும்போது தான் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த நோய் கிருமிகள் நமக்கு வந்து, நாமெல்லாம் நிறைய டிவியில் சொன்னோம், ஐந்து கிரகங்கள் ஒரு வீட்டில் வரக்கூடாது, கிரகணம் வேறு அந்த பீரியடில். ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நமக்கு வந்து பிரச்சனைகள் கொடுக்கும். அதனால் உடல் ஆரோக்கியம் வேணும். ஊர் விட்டு ஊர் போகிறதோ இரவு பயணத்தை தவிர்ப்பதோ நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த காலத்திலே சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இப்போவும் நம்ம சொல்கிறோம், ஐந்து கிரகங்களோடு சேர்ந்து சனீஸ்வரரும் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம். எது எப்படி இருந்தாலும் மனோ தைரியத்தையும் மன நிம்மதியும் கொண்டு வந்து, இதெல்லாம் பொது பலன். இப்போ நான் சொல்கிறது அத்தனையுமே பொது பலன் தான். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது, உங்கள் ஜாதகத்தில் சனீஸ்வரர் உச்சமாக நீச்சமாக பகையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, குரு பார்வை இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம பலன் சொல்லணுமே ஒழிய, இது ஒரு இன்ஸ்டன்ட் ஃபுட்டு, சும்மா சனீஸ்வரர் எப்படி இருக்கார். ஆகவே மனதில் வந்து அந்த பயத்தை விடுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகத்தான். நமக்கு என்னங்க மனக்கவலை, என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலைன்னு அவன் மேலே பாரத்தை போட்டு வாங்க. பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்குது, எப்படி இருந்தால் என்ன பார்ப்போம், பேசுவோம். மகர ராசி நேயர்கள், சார் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா சார், அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸில் ஏழரை பீரியட் முடிஞ்சிடுச்சு சார். எப்படி சார் இனிமேல் ஜாலி தானே?
மழை விட்டுருச்சு, தூவானம் இல்லை. ஏன் சார் போட்டு இந்த மாதிரி பண்ணி நிற்கிறீங்க? இல்லை சார், நான் சொல்கிறது கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஏழரை சனி சனீஸ்வரர் மூணாம் வீட்டுக்கு போயிடுறார். மூன்றாம் வீட்டில் இருந்த ராகு இரண்டாம் வீட்டுக்கு வர்றார். அதனால் என்னென்னா the whole scene வந்து மாறப்போகுது. ராம்சாமி, முன்சாமி, கன்சாமி அப்படின்னு உங்களுக்கு உதவுனாங்க இல்லையா, அவங்கெல்லாம் மறைஞ்சு போயிடுவாங்க. ரமேஷ், குமார், சுரேஷ், ராஜேஷ் அப்படின்னு இவங்கெல்லாம் உங்களுக்கு உதவுவாங்க. அந்த சர்க்கிள் மாறும். ஆனால் நல்லாயிருக்கும். பிரச்சனைகள் குறையும், வருமானங்கள் தூக்கும். வெளிநாடோ வெளி மாநிலமோ வேற்றுமொழி இனத்தவர்களால் வருமானம் வரும். உடல் ஆரோக்கியம் வரும். திருமண தடை உள்ளவர்களுக்கு போகும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் வரும், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், ஏற்கனவே உள்ள கடன்கள் போகும். எப்போ பார்த்தாலும் ஒரே டென்ஷனாகவும் பிரச்சனை. ஒரு வீட்டில் செல்ஃபோன் வந்ததுன்னா இதான் ஃபோன், என்ன ஃபோன், என்ன ஃபோன், இந்த ஒரு பயம் போயிடும். எந்த ஃபோன் எதாக இருந்தால் என்ன விடுங்க பார்த்துக்கலாம், அந்த தைரியம் வந்துடும். ஏழரை சனி முடிஞ்சு போச்சே. இப்போ ஒரு ஐஏஎஸில் வந்து ரிட்டன் எக்ஸாம் முடிச்சிட்டிங்க, பர்சனல் எக்ஸாம் முடிச்சிட்டிங்க, இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன? போஸ்டிங். போஸ்டிங்கில் என்ன கொடுப்பாங்க? ஒரு மூணு மாதம் ட்ரைனிங் போங்க சார். எங்கே? ஊட்டி போங்க, சிம்லா போங்க, அங்கே போய்ட்டு உங்களுக்கு ட்ரைனிங். ட்ரைனிங் ஹாப்பியாக இருங்க, இது ட்ரைனிங் பீரியடு. இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. மிக கவனமாக இருக்கணும். வயிறு, அடிவயிறு, நரம்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் ட்ரபிள், அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் பார்த்துங்க. முடிஞ்ச வரைக்கும் மனைவி இடத்துல தோற்று போயிருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, விட்டு கொடுத்து போங்க சார். நான் மனைவி இடத்தில் தோற்க வேண்டும், அப்போ தான் நான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த மகர ராசி நேயர்களுக்கு பொறுமை இருந்தால், நிதானமாக சிந்தித்து முடிவெடுத்தால், ராகுவினுடைய தாக்கத்தையும் மனதில் வச்சுக்கிட்டிங்கன்னா, மூன்றாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கிறது ஒரு அற்புதமான காலம். குருவோட வீட்டுக்கு போகிறார். இதை விட வேற என்ன வேணும்? தெளிவாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன். All the best.